புதன் பகவானால் ஆளப்படக்கூடிய கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்கு? பொதுவாக ஒவ்வொரு மாதமும் புதிதாக பிறக்கும் பொழுது அந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்து நிகழறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்றத பற்றியும், நீங்கள் மேலும் என்னெல்லாம் செய்யணும் இந்த மாதத்தில் அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா அந்தந்த ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் உரிய விஷயங்களை செய்யறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தோம்னா பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாரும் எப்படி வந்து ஒரு சிறந்த நிலையில் வந்து இருந்துட்டு இருக்காங்க, அதையே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு உரிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இன்னுமே அவங்களுக்கே வந்து தெரியறது கிடையாது. ஒருவேளை நீங்கள் அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்டகரமான விஷயங்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான விஷயம் அப்படின்னா நிறைய இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்றுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சின்னதொரு பொருளாக கூட இருக்கட்டுமே, அது நமக்குன்னு உரியதா, நமக்கு அது அதிர்ஷ்டம் தருமா அப்படின்னு பார்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானால் ஆளப்படக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அதாவது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். அதிர்ஷ்டகரமான எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, மூணு, ஏழு, பதினேழு, ஐம்பத்தி எட்டு. இந்த எண்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்கிறீங்க, இந்த நம்பர்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எந்த வகையிலையுமே நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்க்க மாட்டீங்க. அந்த வரிசையில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னா பச்சை, வெள்ளை, மஞ்சள். ஸோ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போகிறீங்க, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கலர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அன்றாடம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரியான கலர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு நியூமராலஜியெல்லாம் பார்க்குறோம். நம்மளுடைய அதிர்ஷ்டகரமான எண்களாக நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது அது நமக்கு எப்போதுமே பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும், தப்பாக எதையுமே வந்து நடத்தி கொடுக்காது அப்படின்ற நம்பிக்கை எல்லார்ட்டையும் இருக்குது. ஸோ அதே போல் தான் நம்ம அணியக்கூடிய உடையில இருந்து, நம்ம வணங்கக்கூடிய கடவுளில் இருந்து, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் சரியாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது தான் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து பார்க்குறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது சரிப்பட்டே வராது. ஆனால் அதில் வந்து நிறைய நஷ்டங்கள் பார்ப்பாங்க. பெருசாக வந்து பி பிஸ்னஸோ இல்லை வேலையோ சரி உயர்ந்த நிலைக்கு வந்து போகவே போகாது. ஸோ அதே அவங்களுக்குன்னு உரிய விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது சின்ன மூமெண்ட்டை தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதிலே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பார்த்துருவாங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்து முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடையாததுக்கும் ஒரு சில மாதங்கள்லேயே முன்னேற்றங்களை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதனால் ஆளப்படக்கூடியவங்க அப்படின்றதுனால மிகப்பெரிய அறிவாளிகளாக தான் இருக்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் சிறப்பானவர்களாக இருக்கலாம். அதனால் கல்வி சார்ந்த விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டாஃபாக போகலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், லெக்சராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அக்கௌண்ட்ஸ் பார்க்குற மாதிரியான விஷயங்கள் செய்கிறது, எழுதுறது, ஆராய்ச்சி துறையில் இருக்கிறது, தகவல் தொழில்நுட்ப விஷயங்களெல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்குரிய ராசிக்கல் பார்த்தீங்கன்னா மரகதம். இந்த மரகதம் வச்சிருக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு அணிகலன்களை நீங்கள் உங்கள் கையில் போட்டிருக்கிறது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழன். அதாவது இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் உங்களுடைய விஷயங்களை செய்யும் பொழுது அது கண்டிப்பாக வந்து வெற்றியை கொடுக்கும். மேலும் கன்னிராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். கூடவே பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் வழிபாடுகள் செய்யலாம். ஸோ இவங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கூட விலகி போயிடும். ஸோ இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இதை எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் நவம்பர்லேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் வந்து யூஸ் பண்ணுங்கள். நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஏற்றத்துக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கன்னிராசிக்காரங்க நிறைய பிரச்சனைகளாலையும் குறிப்பாக மனசில் நிம்மதி இல்லாத ஒரு நிலையானது ஏற்பட்டுட்டு இருக்கும். ஏதாவது ஒரு கவலை உங்களை எப்போதுமே வந்து உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியும் உங்களை சுற்றி சுற்றி நடக்கிற மாதிரியும் தெரியும். ஸோ அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நவம்பர் வந்து ஒரு தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நவம்பரில் நடக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ திருமணத்திற்கான வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வரும். ஸோ திருமணமானது நடைபெறாமல் நிறைய தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான யோகம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ ஆண்களுக்கெல்லாம் வந்து பெண்கள் வந்து கன்னிராசிக்காரங்க இருக்காங்கன்னா வேலை கிடைக்கும். இதே பெண்களுக்கு வந்து ஆண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏதாவது எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். முக்கியமாக ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. அது உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாற்றி அமைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். புதிய பார்ட்னரோ புதிய தொழிலோ உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கும் குழந்தை வரமானது கிடைக்கும். ஸோ முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த ஒரு நல்ல விஷயமும் வாழ்க்கையில் நடக்கும். ராசி மற்றும் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாவது இடத்துல, அதாவது சம சப்தமாக ச சனியாக சனி பகவான் வந்து செயல்படுறாரு. ஸோ இந்த நேரம் சனி பகவானுடைய இணைவு வரக்கூடிய நேரத்தில் புதுசாக தொழில் வியாபாரத்தெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பு தாங்க கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது குழந்தைக்காக நீங்கள் காத்திருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதற்கான அம்சமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மறுமணத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய பேருக்கு பார்ட்னர் மூலமாக தான் நன்மைகள் நடக்க போகுது. ஸோ தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இப்போ கட்டாயமாக அந்த டைமில் நடக்கும். மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். பார்ட்னர்ஷிப்பில் பிரிந்து போனவங்க கூட இப்போ உங்கள்கிட்ட மீண்டும் வந் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும். மேலும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டோ சர்டிஃபிகேட்டோ வந்து காணாமல் போயிருந்துச்சு அப்படின்னா அதை இப்போ நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிருவீங்க. அதுவும் குறிப்பாக வீட்டு பத்திரங்கள் எதுவும் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது இப்போ வந்து கிடச்சிடும். காணாமல் போனவங்க கூட இப்போ வந்து கிடைக்கலாம். இல்லைன்னா அவங்கள பற்றின ஏதாவது ஒரு தகவலாவது உங்களுக்கு நிச்சயம் கிடைச்சிடும். அதே போல் எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகளை வந்து எதிர்பார்க்குறீங்களோ அந்த நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைமில் வந்து நடக்க போகுது. நவம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக வேலை, புதுசாக அந்தஸ்து, புதுசாக தொழில், புதுசாக வியாபாரம் அப்படின்னு எல்லாமே புதுமையான விஷயங்களாக நடக்கும். புதுமையான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பயன்கள் வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்காக நீங்கள் எளிமையாக இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க, அதுவே போதுமானது. மற்றபடி முன்னாடியே நம்ம அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத சொல்லிட்டோம். அதை இனி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே போதும், எல்லா நல்ல விஷயங்களுமே நடக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இப்போ இந்த விஷயத்தை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மறக்காமல் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன விஷயங்கள்லாம் நவம்பரில் நடக்க போகுது அப்படின்றத பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கிறதுக்கும் இந்த காலகட்டங்களில் எலுமிச்சை பழத்தை அம்மன் கோவிலில் கொடுத்துட்டு அதை மீண்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்த அந்த எலுமிச்சை பழத்தை சாதமாகவோ அல்லது ஜூஸாகவோ செய்து நீங்கள் யாருக்காவது தானமாக வந்து கொடுங்க. ஸோ முதல்ல அந்த பழத்தை கோவிலுக்கு வாங்கி கொடுத்து அந்த கோவிலேருந்து மீண்டும் அந்த பழத்தை நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஸோ அதை மறந்துடாதீங்க. அந்த லெமனில் நீங்கள் சாப்பாடு செய்து குறிப்பாக குழந்தைகளுக்கு தானமாக வந்து கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு ஏஜென்சியானது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு தனிப்பட்ட வகையிலையும் வருமானத்தை வந்து கொடுக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களை வந்து நீங்கள் பார்த்துக்க சொல்லிட்டு கூட செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. கண்டக சனியானது நடந்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கிடைக்க போகுது. முழுமையாக அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதுவும் எதிர்பாராத நேரத்தில் நடக்கும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். புதன் பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து புதன்கிழமையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுக்கான நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இந்த மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் நம்மளுடைய சேனல் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஏன்னா எல்லாராலையும் செய்து பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்தோட மட்டுமே கொடுக்குறோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.